அறிவுடை பெரியீர், நம் நாட்டுக்கு வாணிகம் செய்யத்தான் வந்தான் ஆங்கிலேயன், பின் நாட்டையே பிடித்து கொண்டான். எதற்கெடுத்தாலும் அவனிடம்தான் உத்தரவு கேட்க வேண்டுமாம். நம் நாட்டு பருத்தியை நூற்று ஆடை நெய்வதற்கும் அவனிடம்தான் உத்தரவு வாங்க வேண்டுமாம். ஏனெனில் நமது பருத்தியை மான்செஸ்டர் நகருக்கு அனுப்பி அங்கேதான் ஜவுளி உற்பத்தி பண்ணி கோடி கோடியாக சம்பாதித்தான் ஆங்கிலேயன். கடல் பாய்க்குத்தான் சென்றது பருத்தி. சீனாக்காரன் பட்டு அனுப்பிய சாலை எப்படி சில்க் ரோடு என்று அழைக்கப்பட்டதோ அதே போலத்தான் தூத்துக்குடியிலே கிரேட் காட்டன் ரோடு என்று இன்றும் இருக்கின்றதே. அந்த பெயர் எப்படி வந்தது? கப்பலுக்கு பருத்தி ஏற்றிய சாலை என்பதால் தான். அது மட்டுமா, விவசாயிகள் உற்பத்தி பண்ணிய உணவுப் பொருளுக்கும் அவன்தான் விலை நிர்ணயம் செய்வானாம். அது பற்றி கிண்டலாக ஒரு நாட்டுப்பாடலே உள்ளது. ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருவன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்கச் சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன். பைபிளிலே இசையா 1:8 வரும் வெள்ளரி தோட்டத்தில் கூட இந்த அநியாயம் இல்லையே. அது மட்டுமா, நம் கடலிலிருந்து உப்பு காய்ச்சவும் நமக்கு அதிகாரம் இல்லையாம். அப்படித்தான் உப்பு சத்தியாகிரகம் பண்ணிய காந்தியும் சரோஜினி நாயுடுவும் தண்டியிலே கைது, ராஜாஜியும் காமராஜரும் வேதாரண்யத்திலே கைது. விடுதலையான காமராஜருக்கு கோலாகல வரவேற்பு விருதுநகரிலே. ஊர்வலம் வந்த அவரது வீட்டுக்கு அருகே காளியம்மன் கோவிலை அடைந்ததும் அம்மன் பீடத்தில் ஏறினார் காமராஜர். வேண்டுகோள் விடுத்தார், இந்த வரவேற்பினால் எனக்கு தலைக்கணம் ஏற்பட்டுவிடக்கூடாது, ஆண்டவனை மன்றாடுங்கள் என்று. இப்படித்தான் சின்னப்பருக்கும் தலைக்கணம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று அவர் அறைகூவல் விடுத்தார். 2 கொரிந்தியர் 12:7. இங்கே மற்றொன்றும் நினைவுக்கு வருகின்றது. ஒரு முறை காந்தி தனக்கு அனுப்பிய கடிதத்தை வினோபா கிழித்து எறிந்தாரே, ஏன்? அதிலே வினோபாவை மகான் என்று அழைத்திருந்தார் காந்தி. ஆகவே அதனை பார்த்து பார்த்து தலைக்கணம் தனக்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்றுதான் அது தன் கண்ணில் மேலும் பட்டுவிடக்கூடாது என்று கிழித்தெறிந்தார். இன்றைய ஆள வந்தார் தங்களையே மகான்கள் ஆக்கிக் கொள்வதற்கு இது ஓர் சாட்டையடி ஒன்றோ?